திமுகவுடன் தொகுதி பங்கீடுக்கு பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பேட்டியளித்து வருகின்றனர். தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் என்ன விதமான விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாகவும் அவர் பேசி வருகிறார்கள். குறிப்பாக திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையிலான பேச்சுவார்த்தை குழு தொடர்ச்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இந்நிலையில் திமுகவுடன் அவர்களுடைய எதிர்பார்ப்பு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் திமுக பேச்சுவார்த்தை குழுவிடம் தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் பேச்சுவார்த்தை தற்போது நிறைவடைந்திருக்கிறது. நிறைவடைந்த நிலையில் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தையில் என்ன தெரிவித்தார்கள், திமுக எத்தனை தொகுதிகளை ஒதுக்க முன்வந்திருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் தெரிவிக்க இருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாக இரண்டு மக்களவை தொகுதிகள், ஒரு மாநிலங்களவை தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்து இன்று பேச்சுவார்த்தை தொடங்கியது. தொடக்கம் மிக நன்றாக இருந்தது. ஒரு இணக்கமான அணுகுமுறையை நாங்கள் பார்த்தோம். எனவே நல்லதே நடக்கும், நல்ல முடிவு கிடைக்கும் என்று இந்த பேச்சுவார்த்தையின் மூலம் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். பிற விஷயங்கள் சொல்லுகிற அளவிற்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் எந்தெந்த தொகுதிகள், நம்ம எத்தனை தொகுதிகள் விருப்பப்பட்டியலா கொடுத்திருக்கோம்?
எந்த தொகுதியை கேட்போம் என்பது இங்கு பங்கு பங்கேற்று இங்கு பகிர்ந்து கொள்வதற்குரிய நிலையில் இல்லை.
சார், கடந்த முறையோட எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலா கேட்டிருக்கீங்களா சார்?
கடந்த முறையை விட கூடுதலாகத்தான் கேட்டிருக்கிறோம்.
எத்தனை எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கை சார்?
எவ்வளவு கேட்டு ராஜ்யசபா லோக்சபா பிரச்சனை, லோக்சபா தேர்தல் தான் இப்பொழுது. இப்பொழுது சீட் பிரச்சனை பேசுவது என்பது லோக்சபா குறித்து தான், ராஜ்யசபா குறித்து அல்ல. எனவே இதில் எவ்வளவு பங்கீடு என்பதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதன் மீது வெரி பாசிட்டிவ் அப்ரோச் இருந்தது. நல்லதே நடக்கும். இப்பொழுது அவ்வளவுதான்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்ப அழைப்பு இருக்கு?
பட்டியல் கொடுத்திருக்கிறோம். விருப்பம் விருப்பம் இல்லாத அடுத்தது ஒரு
சார், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ?
எத்தனை தொகுதிகள் அடங்கிய எத்தனை தொகுதிகள் அடங்கிய பட்டியல் எத்தனை தொகுதிகள் அடங்கிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கு?
பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறைக்கு மேல் தொகுதி கேட்டிருக்கிறோம். அது இப்பொழுது சொல்லுகிற நிலையில் இல்லை. நன்றி, வணக்கம்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார்? அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த கட்ட
அடுத்த பேச்சுவார்த்தை
திமுக உடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.
தொடரும்.
நன்றி.
நாடாளுமன்ற தேர்தல் களம் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு செய்து கொள்வதில் மும்முரம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக தொகுதி பங்கீடு குழுவுடன் அந்த கூட்ட அந்த கட்சியின் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். குறிப்பாக திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையிலான குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்ராயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னசாமி, அக்கட்சியின் மாநில துணை செயலாளர் வீரபாண்டியன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாகப்பட்டினம், திருப்பூர் ஆகிய இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கூடுதலாக இந்த முறை தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்ற நிலைப்பாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. தற்போது பேச்சுவார்த்தை நிறைவடைந்திருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்று திமுக தலைமையிடம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்காக செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். பாண்டியராஜன், விவரங்கள்.
நந்தா, திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிடையே முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது இன்று அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கி நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிடங்களானது இந்த சந்திப்பு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது கேட்கப்பட்ட தொகுதிகளை காட்டிலும் கூடுதலாக தொகுதிகளை கேட்கப்பட்டிருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற்றிருந்தவர்களை தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது மிக நன்றாக இருந்தது என்றும் ஒரு இணக்கமான அணுகுமுறையை நாங்கள் பார்த்தோம், எனவே நல்லது நடக்கும், நல்ல முடிவு கிடைக்கும் என்று பேச்சுவார்த்தை மூலம் தெரிவித்திருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கக்கூடிய அவர்கள் பிற விஷயங்கள் தொடர்பாக வெளியே பகிரக்கூடிய அடுத்த கட்டத்திற்கான பேச்சுவார்த்தையாக இன்றைய பேச்சுவார்த்தை இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ராஜ்யசபா மற்றும் மக்களவை என்று இல்லாமல் இந்த குழுவானது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையாகவே தொடர்ந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்ட பேச்சுவார்த்தை இணக்கமாகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தாலும் என்றாலும் கூட முடிவு என்பது எட்டப்படாத ஒரு சூழலானது இருந்திருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியுடன் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையும் உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்த சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையும் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகம் திரும்பிய பின்னர் அதன் பிறகாக தேதி இறுதி செய்யப்பட்டு மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் பேச்சுவார்த்தையை தொடர்வோம் என்ற தகவலானது தற்போது அவர்கள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நந்தா.